தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் Athigaram நாற்பது, கல்வி. குறள் எண் முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு. யாதானும் நாடாமல் ஊராமால் என்றொருவன் சாந்துணையுங் கல்லாதவாறு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், கற்றவர்க்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு, எல்லா ஊருமே ஊர்தான், அவர்கள் நாடுதான். இவ்வளவு சிறப்பு கல்வியறிவால் கிடைக்குமென்ப தெரிந்திருந்தும் ஏன்தான் சிலர் சாகும் வரை படிக்காமல் இருக்கிறார்களோ?
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், கல்வி கற்றவர்க்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. இவ்வளவு பெரிய பலன் இருக்கும் இக்கல்வியில் இன்னும் சிலர் கல்வியை கற்காமல் இருக்கிறார்கள் என்பது வேதனைக்குரியது. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.